உம்ராவை முடித்து ஒரு கிழமையில் வாப்பம் மவுத்தாகுவார் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை வந்ததோடு அவருடைய உறவுகளுக்கு எல்லாம் பங்கு கொடுத்தார் வேலைகள் எல்லாம் முடித்ததுக்கு பிறகு அல்லாஹ் அவருடைய முடிவை இப்படி ஆக்கியிருக்கிறான் சுபகான் அல்லாஹ் அல்லாஹ் ஜெல் லஷானுத்தால் அவர் அடியானுக்கு வெளிரங்கமான இந்த முடிவை அல்லாஹ் நல்லதாக ஆக்கியிருக்கிறான் அவனுக்கே எல்லா புகழும் ஒரு தடவை நான் வாப்போடு இருக்கிறேன் நேரம் கொண்டு போய் போய் ஹாஸ்பிட்டலில் வைக்கிற நேரம் அதுக்குரிய நேரம் இரவு நேரம் ஃபுல்லாகவே அதே ட்ரீட்மெண்ட் நடக்குது அல்லதாவோட பன்றாட்டினீயா அல்லதா எங்களோட வாப்பாவோட எனக்கு ஒரு வாய்ப்பை தந்துவிடியா அல்லதா உன்னுடைய ஆலயத்தில் தவாப் பண்ணணும் உன்னுடைய ஹர மீன்களுக்கு யா அதா அந்த விஜயம் செய்யணும் அந்த ஒரு வாய்ப்பை தாங்க நான் மன்றாடினா உமராவை பொருத்தங்களில் முழு குடும்பமும் ஹரத்தை கிட்ட அதாவது காபத்துல்லா கிட்ட இருந்து எல்லாரும் சேர்ந்து அந்த உம்ராவை மிக அமைதியான முறையில் முடிச்சிருக்கும் அவ்வாஹ் ஷான் ஒருத்தார நான் யோசிக்கிறேன் அந்த இரவு நான் ரப்புல் அப்படின்டம் நிறைய கேட்டேன் ரப்பே எனக்கின் தகப்பனோடு அந்த பாக்கியத்தை தந்திரு என்று கேட்டேன்

அவருக்குரிய முடிவை என்னை பொருத்தல வேல வேளிரங்கமாக தான் எங்களுக்கு அந்த மறைவானதில் அவருக்குரிய ஜென்னாவுக்காக பிரார்த்திப்பதற்கு நாம் எல்லாம் வெளிரங்கத்தில் நான் மிக மிக பெரும் பெரும் அல்லாஹல் மிஷானு அழகான ஒரு ஒரு முடிவை அவருக்கு கொடுத்திருந்தார் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹை நான் புகழ்ந்து கொள்கிறேன் அகமது இல்லா

ஹாஸ்பிட்டலில் வைக்கிற நேரம் அதுக்குரிய நேரம் இரவு நேரம் ஃபுல்லாகவே அவன் ட்ரீட்மெண்ட் நடக்கிறது அல்லாவோடய அல்லாஹ் எங்களோட வாப்பாவோட எனக்கு ஒரு வாய்ப்பை தந்து விடியா அல்லா பண்ணணும் உன்னுடைய விஜயம் செய்யணும் அந்த ஒரு வாய்ப்பை தான் நான் அவனை கபூலா கொடுப்பதுமான சகோதரர்களே

திங்கட்கிழமை மரணிக்க வேண்டும் என்று போன திங்கட்கிழமை நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வந்து முழு குடும்பம் நான் என்னுடைய முழு குடும்பம் உம்மா பாப்பா தம்பி வெளியில் லண்டன்லேருந்து அவர் அவருடைய வைஃப் அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாரையும் மல்லாகிறப்போ ஆலமீன் ஹரத்தில் சேர்த்தார் ஸோ பாப்பா தவா பண்ணிட்டு வந்து ஒவ்வொன்றையும் அவரு அதாவது வீரத்தோடு செஞ்சாரு வீல் சேர் கேட்கல ஆர்வத்தோடு செஞ்சாரு எல்லா விஷயத்தையும் அதை உம்ராவை பொறுத்தல முழு குடும்பம் கிட்ட அதாவது காபத்துல்லா கிட்ட இருந்து எல்லாரும் சேர்ந்து அந்த உம்ராவை மிக அமைதியான முறையில் முடிச்சிருக்கோம் அல்லாஹு ஜல்லுத்தாலா நான் யோசிக்கிறேன் அந்த இரவு நான் ரப்புல் ஆளுமிடம் நிறைய கேட்டேன் எனக்கு எனக்கின் தகப்பனோடு அந்த பாக்கியத்தை தந்துரு என்று கேட்டேன் அல்லாஹு ஜல்லி ஷானுத்தாலா உம்ராவை முடித்து ஒரு கிழமையில் வாப்பா மவுத்தாகுவார் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை பந்தத்தோடு அவருடைய உறவுகளுக்கு எல்லாம் போய் அவர் கொண்டு வந்ததை எல்லாம் பங்கு அல்லாஹ் கொடுத்தார் அல்லாஹு அந்த வேலைகள் எல்லாம் முடித்ததுக்கு பிறகு அல்லாஹ் அவருடைய முடிவை இப்படி ஆக்கியிருக்கிறான் அவர் அடியானுக்கு வெளிரங்கமான இந்த முடிவை அல்லாஹ் நல்லதாக ஆக்கியிருக்கிறான் அவனுக்கே எல்லா புகழும் உமர் பின் ஹத்தாப் ரொதையல்லான் அவர்கள் பள்ளிவாசல் மெஹராபுலே குத்தி அந்த குத்தப்படுகிற நேரம் அவர் கீழே விழுகிறார் ரத்தம் ஓடுகிறது புகாரில வரக்கூடிய செய்தி அந்த சுபக தொழுகைக்கு பிறகு அமீர் மோனிடம் எல்லாரும் வருகிற நேரம் அவருடைய வார்த்தை வெளியே வந்தது அலமது இல்லா இல்லது இல்லம் அல் மணி எத்திப்பி எதி ரஜுலின் எத்த அல் இஸ்லா அல்லாவை புகழ ரத்தமோடுது அமீருல் முவின் அவர்கள் ஜசீரத்துல ஆரப்புடைய தலைவர் அவர் மரணிக்கிறார்

அந்த நேரத்தில் அவர் திருப்திகரமாக இபாதத்தை செய்தோம் என்று சொன்னார் அலமதுல ரசூல் அவருடைய என்றால் அல்லாஹரப்பு ஆலமீன் அந்த இபாதத்துகளோட பாவங்களை அதிகமாக மன்னித்து விடுவார் நமக்குரிய வேலை பாவத்தை மன்னித்து அல்லாஹுடைய பொருத்தத்தோட அப்புல் ஆலமீனை சந்திக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய மிக பெரும் லட்சியம்

சின்னத்தில் இப்படியே பார்த்து கொண்டிருந்தோம் சமூகத்துக்கு வேலை செய்ய வேண்டும் என்ற உறைவு அவர் மறைவாக எங்களுக்கு சொல்லி தந்தார் அந்த உணர்வுகள் எனக்குள் உள்ள வெளியாக ஆரம்பித்தது சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்ற உணர்வு வந்தது அசத்தியத்துக்காக நாம் என்றைக்கும் துணை போகக்கூடாது என்று வந்தது அல்லாஹ் ரபுல் ஐசத் அவருடைய அந்த செயலிலே அவர் அதை மறக்கத்து செய்தார் ஒரு தகப்பன் அடிப்படையில் அவர் என்ன செய்ய வேண்டும் அத்தனையும் செய்திருக்கிறார் அவர் அதை அத்தனையும் அடக்கினால் ஒரு ஆட்டை அறுத்து பங்கு வைக்கும் நேரம் அளவுக்கு செய்வார்கள் நான் உங்களிடம் கேட்கிறேன் என்னுடைய வாப்பாவுக்காக வேண்டி துவா செய் சகோதரர்களே அதாவது அடக்கம் செய்ததுக்கு பிறகு எங்களுடைய கபர்கள் நெருக்க அந்த நேரத்தில் மன உறுதிக்காக வேண்டி மலக்குமார்கள் இப்பொழுது கேள்வி கேட்பார்கள் செலுலு அவருடைய மன உறுதிக்காக துவா செய்யுங்கள் என்றார்கள் செல்லுபவர்கள் அது அவருடைய ஜனாஜாவுலே

நானும் நீங்களும் இந்த துணியை விட்டு போய் விடும் மௌத் இந்த உலகத்தில் எல்லா ஆன்மாக்களும் பிரிந்து செல்ல வேண்டும் அல்லாஹ் அபுலால் நகனு கதர்னா பைன குமுல் மௌத் உங்களுக்கு மத்தியில் மௌத்தை நாம் நிர்ணயிக்கிறோம் என்றான் அல்லாஹ் ரபுலால் யாரையும் யாரும் எங்களை முந்த முடியாது என்கிறான் அல்லாஹ் ரபுலால் எந்த மருந்தை அடித்தாலும் கொடுத்தாலும் எந்த பெரிய போனாலும் அல்லாஹிற குழியத்தை மலக்குள் மோத்து இல்ல உங்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட மலக்குள் மோத் வருவார் அந்த நேரத்தில் நாம் நம்முடைய ரூஹை கொடுக்க வேண்டியிருக்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார் இதுதான் துனியா துனியாவில் அநியாயம் செய்யக்கூடாது துணியாவில் செய்யக் கூடாது நாம் செய்திருப்போம் தெரியாமல் அவன் மன்னிப்பு கேட்கணும் சகோதரர்கள் ஆலமியனை சந்திப்பதற்காக வேண்டும் எங்களால் என்ன செய்ய முடியும் அதை செய்ய அவர் என்ன துவா கேட்டார் என்று எனக்கு தெரியாது நான் அடிக்கடி கடைசியாக வருகிற நேரத்தில் பஸ்ஸில் கூட நான் பயன் பண்ணி கொண்டு வந்தேன் ரசூலுல்லாஹுடைய முடிவை நான் திங்கட்கிழமை திங்கட்கிழமை என்று சொல்லி கொண்டே வந்தேன் ரசூலுல்லா திங்கட்கிழமை நோய்வாய்ப்பட்டார்கள் ரசூலுல்லா திங்கட்கிழமை மூத்தாகினார்கள் அவர் எப்படி துவா கேட்டார் என்று எனக்கு தெரியாது அல்லாஹ் ரகுல் அரிசல் அவரை திங்கக்கிழமையிலே மரணிக்க வைத்திருக்கிறான் அல்லாஹுட நல்லடியார்லேயே அல்லாஹ் ஜல்லெஷ அனுபவத்தால நம் அனைவரையும் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே அல்லாஹ் ரபுல்லா அலமையிலே யாரும் முந்த முடியாது அவன் எந்த நேரத்தில் எப்பொழுது என்று எங்களுக்கு நிர்ணயித்திருக்கிறான் அந்த நேரத்தில் துனியாவுடைய எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு நாம் அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது அல்லாஹ்வுடைய நெல்லடியார்லேயே அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய ஆமலோடு அவருடைய திருப்பொருத்தத்தோடு அல்ல கௌரவமான முறையில் அவனை சந்திப்பதற்கான வாய்ப்பை நமக்கு தர வேண்டும் சகோதரர்கள் அதனால் அவருக்காக துவா கேளுங்கள் அல்லாஹு ஜன் லஷ அவருடைய கபரை விசாலமாக்கி அதை நூறு ஒளிமயப்படுத்தி அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு இந்த கேள்வி கணக்கை எழுகுவாக்கி அல்லாஹு ஜன்னத்தில் கூடிய பாக்கியத்தை சந்திக்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஐசத் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சகோதரர்களை கேளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடைசியாக நம் அனைவருக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இந்த உலகத்தில் உள்ள மிக பெரும் விஷயத்தை ரசூலுல்லாஹ் தன்னுடைய மரணத்தின் கடைசி நிமிடத்தில் சொல்லி காட்டினார்கள் அல்லாஹுடைய தூதருடைய மரணத்தை தருவாய் நெருங்குற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னது மூன்று முறை ரசூலுல்லாஹ முணுமுணுத்தார்கள் என்றாங்க ஆயிஷாரதி அல்லாணவர் சத்தம் வெளியே வர முடியாத அளவுக்கு ரசூலுல்லாஹ் சக்கராத்தில் இருக்கிற ஈனலில் மூத்தி சக்கராத் என்றாங்க ரசூல் மரணத்துக்கு ஒரு மயக்கம் இருக்கிறது என்று சொன்னாங்க அல்லாஹுடைய தூதர் அல்லா முஃபுல்லி பெருமானார் கேட்டது அப்பை சந்திப்பதற்கு முன்னாடி மூண்டும் முறை ஆயிஷா ரதி எல்லாம் அவர்களுடைய மடியில் இருந்து இருந்துக்கும் அல்லாஹென்னை மன்னித்து அல்லா அல்லா வென்னை மன்னித்து

ாருடைய காலையில் இருந்து மாலை வரைக்கும் வேலையில் அவர்கள் அல்லாவிடம் பாவ மன்னிப்பை மட்டும் மறக்கவே மாட்டார்கள் ஒரு நாளைக்கு எழுபது தடவை சில ரிவாயத்துகள் நூறு தடவை ரசூல்ல்லா இசலுல்லா அலிஸ்வலம் அல்லாஹோட மன்னிப்பு கேட்டார்கள் எங்களுடைய வாப்பா யாருடையாவது மனம் புண்படுமாறு பேசிருந்தா அவர்கள் ஏதாவது கொஞ்சம் தப்பாக காரமாக பேசிருந்தா அல்லாவுக்காக மன்னிச்சிருங்க சகோதரர்களுடைய குடும்ப உறவர்களை என்னுடைய ஜமா தூரத்தில் தூரத்திலிருந்து எல்லாம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் எல்லோரிடம் நான் கெஞ்சு கேட்கிறேன் அவரை மனப்பூர்வமாக நீங்கள் உங்களுடைய மன்னிப்பை கொடுத்து எது இருந்தாலும் அத்தனையுமே கல்வால் நீங்கள் மன்னித்து விட்டு அவருக்காக நீங்கள் இந்த நேரத்தில் பிரார்த்தனைகள் அல்லாகிறப்ப

என்னிடம் கேளுங்கள் உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்கள் நாயகம் நாயகும் சொல்லல்லா வளைவு செல்லும் அவர்கள் திங்கட்கிழமை காலையில் அப்படியே இருந்த ஆயுஷா எல்லாவுடைய மடிகள் சாகிறார்கள் தலை கணக்கிறது ரசூலுல்லா மேலே பார்க்கிறார்கள் விரல் மேலே போகிறது கண்ணும் மேலே போகிறது அல்லாஹுடைய தூதர் கடைசியாக சொன்னார்கள் அல்லாஹு யாழ்ல உயர்வான தோழரோடைய என்னை சேர்த்தையோடையோ அல்லாஹ் ரபுல்லா தூதர் மூன்று முறை சொல்லி ஆயிஷா அவளுடைய மேலில் சாஞ்சிட்டான் இந்நாளும் அல்லாஹ் ரபுல் ஐசத் ரசூலுல்லாஹி செல்ல முடியும் எப்படி பணிகளை முடித்து ஒரு மரணத்தை கொடுத்தானோ ஒதுக்கு போய் எட்டு வருடங்களாக ஜனாசா தொழுவிக்கப்படாத கபர்களில் ஜனாசாக்களை தொழிலைத்து விட்டு ரசூர் சல்லா அவர்கள் மெம்பருக்கு வந்துவிட்டு பேசிவிட்டு இறுதியாக எல்லா காரியங்களையும் முடித்துவிட்டு உம்மத்திடம் திங்கக்கிழமை காலையிலே சிரித்துவிட்டு பெருமானத்தோடைய கடைசி பயணம் போனார்கள் பல்ல விளக்கி விஸ்வாக்ஸ் பண்ணிவிட்டு ரசூல் செல்லும் அவர்கள் அல்லாவை சந்திக்க போனார்கள் அவர்கள் மணக்க மணக்க இந்த துணியாவை விட்டு போனார்கள் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றக்கூடிய நாங்கள் மிக நேர்மையான முறையில் மிக ஒழுக்கமான முறை அடக்கமான முறையிலே அல்லாஹ் அளவின் அதை தர வேண்டும் என்று சொல்லிவிட்டு உண்மையாக இன்னொரு வகையில் நான் நினைக்கிற நேரம் அல்லாஹ் ரப்பூல சகோதரன் சொன்னார்கள் அவர் கொடுத்து வைத்து அவர் கொடுத்து வைத்து அல்லாதை கபூலாக்க வேண்டும் சகோதரர்களை சொல்ல சொன்னார்கள் விட்டு செல்லக்கூடிய சொத்துக்களில் மிகச்சிறந்த சொத்துக்களை சொல்லிவிட்டு சொன்னார்கள் வலது அவர் அதிகம் அதிகம் நான் நினைக்கிறேன் அவர் அல்லாவிடம் கேட்டிருப்பார் அவருக்காக துவா செய்கிற பிள்ளைகளை கேட்டிருப்பார் நினைக்கிறேன் அதை கபூலாக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்குள்ள மிக பெரும் இழப்பு எனக்காக அதிகமாக எல்லா தொழுகையிலும் எனக்கும் என்னுடைய உறவுகளுக்கு துவா கேட்கக்கூடியவர் எங்களை விட்டு போய்விட்டார் அல்லாவரே ராகத்தாக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் அஸ்லாம் வணக்கம்